ஒரு பிளாக் ஹோல்டா என்ன, அது எப்படி உருவாகிறது, அது எப்படி வேலை செய்கிறதுங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். முதல்ல நம்ம ஒரு பிளாக் ஹோல் எவ்வாறு உருவாகிறதுங்கிறத பார்ப்போம். இந்த பிளாக் ஹோல் உருவாகிறதுக்கு மெயின் காரணம் வந்துக்கிட்டு ஒரு ப்ரெஷர், அதாவது அதிகப்படியான ப்ரெஷர். எந்த அளவுக்குன்னு சொன்னால், இப்போ இந்த உலகத்தை எடுப்போம். இந்த உலகம் எவ்வளவோ பெருசு, மிகப்பெரிய இந்த உலகத்தை ஒரு சின்ன போல் அளவு நசிக்கணும், ஒரு சின்ன போல் அளவு நம்ம நசிக்கணும். இந்த வீடியோவில் காட்டுற மாதிரி இந்த சைஸில் ஒரு போலை நம்ம நசிச்செடுக்கணும், போலாக இந்த உலகத்தை நசிச்செடுக்கணும். அப்போதான் நமக்கு ஒரு பிளாக் ஹோல் கிடைக்கும். சரி, இப்போ அந்த பிளாக் ஹோலில் கிரேவிட்டி எப்படிப்பட்டது? உதாரணமாக இப்போ நீங்கள் இந்த பிளாக் ஹோலுக்குள்ளே விழுந்துட்டீங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் இந்த பிளாக் ஹோலில் ஹொரிசனல் ஜோனை தாண்டி போகக்கூட்டால உங்களுக்கு டைம் ஸ்பீட் அரிக்கும், டைம் வந்துக்கிட்டு ஸ்பீட் அரிக்கும், டைமையே மாற்றுற அளவுக்கு இதுக்கு கிராவிட்டி இருக்குது. நீங்கள் விழுந்துட்டா உள்ளால போய் நீங்கள் வார்ம் ஹோலுங்கிறதுக்குள்ளே போவீங்க. அதாவது பிளாக் ஹோலுக்குள்ளே விழுந்து அதுக்குள்ளே வார்ம் ஹோலுக்குள்ளே நீங்கள் போவீங்க. நீங்கள் வார்ம் ஹோலுக்குள்ளால போய் ஒயிட் ஹோலுக்குள்ளால லைட்ரு ஸ்பீட்டில் அள்ளி எறியப்படுவீங்க. இப்போது நீங்கள் லைட்ரு ஸ்பீட்டில் பிளாக் ஹோலில் இழுக்கப்பட்டு அதே லைட்ரு ஸ்பீட்லேயே நீங்கள் அள்ளி எறியப்படுவீங்க. இதனால் உங்களோட உடம்போட துணிக்கைகள் வெறுங்கண்ணால் பார்க்க இயலாம், அவ்வளவு சிறுதாக நீங்கள் அள்ளி எறியப்படுவீங்க. சரி, இதில் கிராவிட்டி எப்படி ஸ்ட்ராங், எவ்வளவு ஸ்ட்ராங்கானது? இப்போது நீங்கள் இந்த பிளாக் ஹோலில் விழுந்தீங்கன்னு சொன்னால் வெளியில் தப்பிச்சு வாரத்துக்கு நீங்கள் லைட்டை விட ஸ்பீட்டை ட்ராவல் பண்ணினா தான் நீங்கள் இதுலேருந்து தப்பிச்சு வரலாம். அவ்வளவு கிராவிட்டி இது. சரி, இப்போ இந்த பிளாக் ஹோலால் பாதிப்புகள் வருமா என்று கேட்டீங்கன்னா கிடையவே கிடையாது. ஏன்னு சொன்னால் இங்கே பிளாக் ஹோல் உருவாகக்கூடிய நட்சத்திரங்கள் இல்லை. இதனால் நமக்கு எந்தவித பாதிப்பும் வராது. நமக்கு பிளாக் ஹோல் நமக்கு இடையில அதிக தூரமும் உண்டு. இதனால் பாதிப்புகள் இல்லை.